விளவங்கோடு சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் ராணி என்பவர் போட்டியிடுவதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலோடு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி குமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தொகுதியில் கடந்த மூன்று தேர்தல்களில் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டவர் CONGRESS ஐ சேர்ந்த விஜயதாரணி. இவர் சமீபத்தில் CONGRESS கட்சியின் மீது ஏற்பட்ட அதிருப்தியின் காரணமாக விஜயதாரணி பாஜகவில் இணைந்தார். இதனையடுத்து தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டு தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணியில் இந்த தொகுதி மீண்டும் CONGRESS உக்கே ஒதுக்கப்பட உள்ளது. இந்நிலையில் விளவங்கோடு சட்டப்பேரவை இடைத்தேர்தலுக்கான வேட்பாளரை எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். அதன்படி விளவங்கோடு சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் ராணி என்பவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இவர் அதிமுக மகளிர் அணி துணைச் செயலாளராக இருந்து வருகிறார்.